om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நானாக உன்னை தேடி வந்திருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த முறையும் என்னை அலட்சியம் செய்யாமல் நான் சொல்வதை கவனமாக கேட்டுவிடு என் செல்வமே. பல நாளாவே நான் உனக்கு ஒரு சரியான வாய்ப்பு கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக உன்னை தேடி தேடி வர்றேன். ஆனா நீ என்னவோ என்னை கண்டும் காணாமல் தவற விட்டு கடந்து போய்கிட்டே இருக்க. இந்த முறையும் நீ என்னை அலட்சியப்படுத்தினா இனிமே உன்னை பார்க்கவே வரக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு தான் உன்னை பார்க்க வந்தேன். ஆனா இப்போது என் வார்த்தைகளை கேட்க வந்து விட்டாய் அல்லவா? இனிமே எனக்கும் கவலை இல்லை, உனக்கும் கவலை இல்லை. ஏன்னா உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்கான பரிசை இப்போதே உன் கைகளில் கொடுத்து விடுகிறேன் என் செல்வமே. நீ எதுக்காக என்னை விட்டு கடந்து போற, என் மேல கோபமா இருக்க, என் மேல வருத்தமா இருக்கன்னு எல்லாமே எனக்கு தெரியும். வாழ்க்கைங்கிறது ஒரு அழகான பரிசு. அந்த பரிசு எல்லாருக்குமே சுலபமா கிடைச்சிடாது. வாழ்க்கைங்கிற பரிசு உன்னை வந்து சேர்வதற்கு முன்பாக உனக்கு நிறைய சோதனைகள் வரும், வேதனைகள் வரும், கஷ்டம் வரும். இது எல்லாத்தையும் நீ கடந்து கடந்து வரும்போதுதான் உனக்கான சோதனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்து உன்னுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நான் உன் வாழ்க்கையில என்ன செய்கிறேன், ஏன் செய்கிறேன், எதுக்காக செய்கிறேன்றது உனக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் நான் அனைத்தையும் திட்டம் போட்டு நல்லதுக்காகவே நடத்திக்கிட்டு இருக்கேன். நான் ஒருபோதும் உன்னை தனியாக விட்டுட மாட்டேன். இப்போதே உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தர்றேன். நீ அமைதியாக உன் வாழ்க்கையை அழகாக வாழ தயாராகு. இப்போது நம்பிக்கை இழந்து நீ வருத்தப்பட்டு வேதனைப்படும் அத்தனை விஷயங்களையும் உன் கையை பிடிச்சு உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான வெளிச்சத்தை நான் கொடுக்க போறேன். மெதுவா மெதுவா மெல்ல மெல்ல நீ வெளிச்சத்தை நோக்கி வரப்போற. நான் ஒருபோதும் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன் என் செல்வமே. நீயே நினைக்காத, நீயே யோசிக்காத மிகப்பெரிய உயர்வான இடத்துக்கு இந்த murugan உன்னை தூக்கிட்டு போய் நிறுத்த போறேன். உன் வாழ்க்கையில உனக்கு எது நடக்கணும், எது கிடைக்கணும்னு ஏற்கனவே உன் தலைவிதியில எழுதி வச்சிருக்கேன். ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு பாதை இருக்கு. சிலருடைய பாதைகள் நேரா இருக்கும், சில பேருடைய பாதைகள் மலைப்பாதையாக மேலே தலைகீழா ஏறி போற மாதிரி இருக்கும். ஆனா எல்லா பாதையும் கடைசி என்கிட்ட தான் வந்து சேரும். அதனால உன் வாழ்க்கை பயணத்தை நினைச்சு நீ வருத்தப்படாத. எப்படி இருந்தாலும் உனக்கான நல்லதை நான் சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவேன். என் அருளால உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போறேன். நீ எத்தனை தடவை வீழ்ந்தாலும் பரவாயில்லை, எத்தனை முறை எழுந்தாய் என்பதுதான் முக்கியம். அந்த எழுச்சி தான் உனக்கான சக்தியாக இருந்து உன் வாழ்க்கையை மாற்ற போகுது.
உன் வாழ்க்கையில இப்போது நீ அனுபவிக்கும் வலியையும் வேதனைகளையும் முறியடிச்சு முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரேன். இப்போது நீ அனுபவிக்கிற கஷ்டமும் வேதனையும் கண்டிப்பா உன்னை பெருமைப்படுத்தும். உன் வாழ்க்கையில சகல செல்வங்களையும் சந்தோஷங்களையும் ஐஸ்வர்யங்களையும் நிகழ்த்த இந்த murugan தயாராக காத்திருக்கேன் என் செல்வமே. சில நேரங்கள்ல மனிதர்கள் உன்னை புரிஞ்சுக்கலேனாலும் இந்த முருகப்பெருமான் உன் உள்ளத்தை புரிந்து கொண்டவனாகவே இருப்பேன். எனக்கு நீயே போதும் முருகான்னு எப்போது மனசார முழு நம்பிக்கையோட என்னை நெருங்கி வர்றியோ அந்த ஒரு வார்த்தைக்காகவே உன் வாழ்க்கையவே நான் தலைகீழா திருப்பி போட்டுருவேன். அது மட்டுமல்ல, உன் மனசுக்கு தேவையான அமைதியையும் நிம்மதியையும் கொடுத்து உனது எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் நிறைவேற்ற போறேன். உண்மையான பிரார்த்தனை என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது ஒரு உணர்ச்சி. மனசுல பக்தியும் நம்பிக்கையும் வருவது ஒரு உணர்ச்சி. அந்த உண்மையான நல்ல உணர்ச்சியோட நீ என்னை வணங்கும் போது இந்த murugan உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தருவேன். நீ அமைதியாக அழுகும்போது கூட நான் உனக்கு துணையாக வந்து உன் விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்துருவேன் என் செல்வமே. எல்லாரும் உன்னை விட்டு போனாலும் இந்த murugan உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். உன் கூடவே இருந்து உனக்கு எல்லாமுமாய் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தருவேன். நான் தானே உனக்கு உண்மையான பாதுகாப்பு. நம்பிக்கையோட இருந்தீனா உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன். நீ சந்திக்கிற தடையும் தடங்கல்களும் எதுவுமே உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. எல்லாமே உன்னை வலிமையாக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளைத்தான் பெற்றுத்தரும். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நீ ஒன்றும் சாதாரணமான சிறிய பிள்ளை கிடையாது. நீ உனக்குள் பெரியவன். உன்னை விட பெரியவன் இந்த உலகில் யாருமே இல்லைன்ற நம்பிக்கையோட உன் திறமைகளை வெளிப்படுத்து. நம்பிக்கையோட இருந்தா மட்டும்தான் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும்ன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை ஒரு காஞ்சு போன மரம் மாதிரிதான். அந்த காஞ்சு போன மரத்தை வச்சு நெருப்பு மூட்டத்தான் முடியுமே தவிர மரத்தை செடியை வளர்க்க முடியாது. அதனால பச்சை மரமாக நல்லா தளிர்ந்து விடக்கூடிய செழிப்பாக இலைகளை வளர்க்கக்கூடிய கனிகளை தரக்கூடிய மரமாக நீ எப்போதும் இருக்கணும். அதுக்கு இந்த முருகனின் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் உன் பக்திக்கும் நம்பிக்கைக்குமாக இந்த murugan உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். இப்போது உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து பல அத்தியாயத்தை உருவாக்குவேன். எல்லாமே வெற்றிக்கான அத்தியாயமாக இருக்க போது.
வாழ்க்கைன்ற உன் பயணத்தின் வழிகாட்டியாக நான் இருப்பேன். நீ எத்தனை முறை நடுங்கினாலும் திசை தெரியாமல் தவித்தாலும் என் கைகள் உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை பெற்றுத்தரும். நான் தான் உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கையை மாற்றுவேன், மலரச் செய்வேன். நீ எப்போதும் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருக்கும் பட்சத்தில் என் அருள் உனக்கு அழகான விஷயங்களை நடத்தி கொடுக்கும். எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் நீ தோத்து போக மாட்ட. இந்த murugan உன் கூட இருக்கும்போது உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்வமே. அன்பான என் செல்லப்பிள்ளையான உனக்கு உன் வாழ்க்கையில நீ கத்துக்க வேண்டிய பாடங்களை தான் இப்போ கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கை கஷ்டமா இருக்கேன்னு நினைச்சு கலங்காதே. ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய புது புது விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு உன் அறிவையும் திறமையையும் பெருக்கி கொண்டு வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ தயாராகு. என்னை நம்பி வாழும் உனக்கு இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உனக்கு தேவையான வலிமையை அதிகரித்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை நான் பெற்று தருவேன். சில சமயங்கள்ல தோல்வி மட்டுமே எனக்கு கிடைக்குதே, நான் என்னதான் தப்பு செஞ்சேன், என்னதான் பாவம் செஞ்சேன், ஏன் எனக்கு மட்டும் நல்லதே நடக்க மாட்டேங்குது, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லையா, ஏன் முருகா என்னை சோதிக்கிறாய் என்று தானே நீ கேட்கிறாய். ஒரு உண்மையை சொல்லட்டுமா? போரில் சண்டை போடுவதற்கு வீரனை தான் அனுப்புவாங்களே தவிர பலவீனமான ஆளை அனுப்ப மாட்டாங்க. அப்படி உனக்கு இப்போ சோதனை வந்திருக்கு, உன் வாழ்க்கையே ஒரு போராட்ட களமா இருக்குன்னா நீ வீரமுள்ள தைரியமுள்ள பிள்ளை. அப்படிப்பட்ட உன் வீரத்துக்கு பரிசாக நான் நிச்சயமா வெற்றிகளை கொடுப்பேன். உன் வாழ்க்கையில இனி நடக்க போறது எல்லாமே அழகானதாக, அதிசயமானதா, அற்புதமானதாக இருக்கும்படி செய்வதற்காக தான் இப்போது நான் உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. வாழ்க்கை உன்னை உடைத்தாலும் உன் மனசை நொறுக்கினாலும் வாழ்க்கை முடிஞ்சு போயிடாது. உடைந்த இடத்திலிருந்தே உனக்கான ஒளியை கொடுப்பேன். இந்த முருகனின் அருளால இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். நீ சிரிக்கிறியோ சிரிக்கலையோ, மனசுல சக்தியோட தெம்போட நம்பிக்கையோட இருந்தினா அதுவே உனக்கான சந்தோஷத்தை பெற்றுத்தரும். ஒவ்வொருத்தருக்கும் நல்லது நடப்பதற்கான நேரமும் காலமும் வரணும். இப்போதுதான் உனக்கான நல்ல நேரம் வரப்போகுது. கண்டிப்பா நான் உன்னை உயர்ந்த இடத்துல நிறுத்துவேன். நீ எப்போதும் பொறுமையோட இருந்தாலே அந்த பொறுமை உனக்கான நல்லதை நடத்தி முடிக்கும். ஒரு மரம் பெரிய நிழல் தரணும்னா அதை ஆழமான வேரை வளர்க்கணும். அதே போல உன் வாழ்க்கையில நீ வலிமையா இருக்கணும்னா உன்னுடைய வேராகிய நம்பிக்கை மிக பெருசா வலிமையா இருக்கணும். நம்பிக்கையோட நின்னா இந்த உலகமே உன்னிடம் தலை வணங்கும் என் செல்வமே.
நீ என்ன நினைச்சாலும் எதுக்காக வருத்தப்பட்டாலும் இந்த murugan அனைத்தையும் சரி செஞ்சிருவேன். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மனிதர்கள் உன்னை புரிஞ்சுக்கலாம், புரியாம இருக்கலாம். ஆனா உன்னை சரியா முழுசா புரிஞ்சுக்கிட்ட இந்த murugan கண்டிப்பா உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். உன் வாழ்க்கையில நடக்கிறது என்ன, நீ செய்யறது என்னன்னு பார்த்துக்கிட்டு இருக்க நானு ஒருபோதும் உன்னை தோற்று போகவோ தவிக்கவோ கஷ்டப்படவோ விடமாட்டேன். எல்லாத்தையும் சரி செஞ்சு உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சு தர்றேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் சோர்ந்து போகாதே. என்னை நம்புனினா இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை பெற்று தருவேன். நம்பிக்கையோட மனிதன் வாழணும். நம்பிக்கை இல்லாத மனிதன் உயிரோடு இருந்தாலும் அவனுடைய உள்ளம் வெறுமையாகவே இருக்கும். ஆனா இறை நம்பிக்கை கொண்ட என் செல்ல பிள்ளையான நீ இருட்டிலும் ஒளியை காணுவாய். எப்போதும் சிரிப்பும் சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாக உன் வாழ்க்கையில முன்னேறதுக்கான வேலைகளை பாரு. என்னை நம்புகிற உன்னை நான் ஒருபோதும் தோல்வி அடைய விடமாட்டேன். நீ எதிர்பார்க்கிற விஷயங்கள் தாமதமாக நடந்தாலும் நிச்சயம் வெற்றிகரமாக நடந்து முடியும். நான் உன் வாழ்க்கையில உனக்கு துணையாக உன் கூடவே இருந்து உன் மனசையும் எண்ணங்களையும் வடிவமைக்கிறேன். நீ எதிர்பார்த்த மாற்றம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில வரும். அது வரைக்கும் பொறுமையாரு. நான் எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. வாழ்க்கையில் உனக்கு எதிராக சில கதவுகள் மூடப்பட்டாலும் உனக்கான வெற்றி கதவை கூடிய சீக்கிரம் நான் திறந்து வைக்கிறேன். உனக்கான புது வழியை காட்ட நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். இப்போது நடப்பது எல்லாமே அப்படியே தலைகீழா மாறப்போகுது. என் மேல நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உனக்காக எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்காகவே இப்போது நானாக உன்னை தேடி வந்திருக்கேன். நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன்னை தனியாக நான் விட்டுட மாட்டேன். உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கை பயணத்தில் இருக்கும் வலியையும் வேதனைகளையும் மறையச் செய்து உனக்கான வெற்றியை உருவாக்குறேன். நீ நம்பிக்கையோட இருந்தீனா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த முருகனின் அருள் இல்லாம உன் வாழ்க்கையில எதுவுமே நடக்காதுன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கைக்கு தேவையான வெற்றியையும் மகிழ்ச்சியையும் மறுமலர்ச்சியையும் நானே உனக்கு உருவாக்கி தர்றேன். என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில இப்போது நீ அனுபவிக்கும் துன்பங்களையும் துயரங்களையும் முறியடிச்சு உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். உன்னுடைய கண்ணீரையெல்லாம் கணக்குல வச்சிருக்க நானு இப்போது கணக்கில் அடங்காத எண்ணில் அடங்காத மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உனக்கு உருவாக்கி தரப்போறேன். நீ அமைதியாக இருந்தாலே உன் வாழ்க்கைக்கான அற்புதங்கள் அனைத்தையும் நான் செஞ்சு முடிச்சிருவேன்.